அதிமுகவை விட்டு பிரிந்து போன டிடிவி தினகரன் ஓபிஎஸ்ஸையும் எந்த காரணம் கொண்டும் அதிமுகவுல சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறதுல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதியா இருந்துட்டு வராரு. அந்த வகையில எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கறதால நாங்க ஒருபோதும் அதிமுக கூட இணைய விரும்பல அப்படின்னு டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் தீர்க்கமா பேசிட்டு வராங்க. இந்த நிலையில டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவங்க ரெண்டு பேரையும் பாரதிய ஜனதா கட்சியோட வந்து இணையுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குரலுக்கு எதிரா நைனார் நாகேந்திரன் புதிய வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இதனால அதிமுக பாஜக கூட்டணி விவகாரத்துல புதுசா ஒரு சர்ச்சை எழுந்திருக்குது. பரபரப்பான இந்த சூழல் பற்றி உங்களுடைய ஜெம் தொலைக்காட்சி வழங்கக்கூடிய சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம். நெல்லையில தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நைனார் நாகேந்திரன் செய்தியாளர்கிட்ட பேசும்போது சில கருத்துக்களை தெரிவிச்சாரு. அவர் பேசும்போது டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையணும், என்னை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு அகற்றப்படணும், அதுக்காக நான் யார வேண்டுமானாலும் அழைக்கலாம். டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இரண்டு பேருமே வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். கூட்டணிக்கு இன்னும் தொண்ணூறு நாட்கள் இருக்கு, அதுக்குள்ள அதிக மாற்றம் நடக்கலாம். பொங்கலுக்கு பிறகு கூட்டணி நிலை குறித்து உறுதியான தகவல்களை அறிவிப்போம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வத்தை ஏத்துக்கிறது அவங்களுடைய உள்கட்சி விவகாரம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் வெளியாயிட்டு வருது. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது, அது அதிமுக விவகாரம். ஆனா ரெண்டு பேரும் இணையணும் அப்படிங்கறதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு பேசின நைனார் நாகேந்திரன் அவர் பேசும்போது, தம்பி நடிகர் விஜய பொறுத்த வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட ஆவல, மிகப்பெரிய தலைவர் எம்ஜிஆர், அவருக்கு பிறகு தமிழகத்துல ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சு நடத்துறது முடியாத காரியம், அதுல மிகப்பெரிய சிரமம் இருக்கு. வரும் நாலாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்துக்கு வராரு. மறுநாள் ஐந்தாம் தேதி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு நடத்துறாரு. அன்றைய தினமே டெல்லிக்கு திரும்புறார் அப்படின்னு தெரிவிச்சாரு. பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரையும் கட்சியில இணைச்சுக்கிறதுக்கு அதிமுக தரப்புல எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர இந்த நிலையில நைனார் நாகேந்திரன் தனிப்பட்ட முறையில அவங்க ரெண்டு பேரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து இணையுமாறு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. இதன் மூலமா அதிமுக பாஜக இடையே புதுசா சர்ச்சை வெடிச்சிருக்குது.
இது பற்றி அதிமுக தரப்புல பேசும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் அதிமுக தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த முடிவா இருக்கும். அந்த வகையில டிடிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்க கூடாது அப்படிங்கறதுல பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமா இருக்கிறார். இந்த சூழ்நிலையில நைனார் நாகேந்திரன் தெரிவிச்சிருக்கிறது அவருடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம். இருந்தாலும் அவருடைய கருத்தை ஏற்றுக்கிட்டு டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் இணைய போறதில்ல. நைனார் நாகேந்திரன் மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வராரு. இது கூட்டணிக்கு விரோதமான செயலா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது போன்ற அரசியல் பின்னணி செய்திகளை தெரிந்து கொள்ள ஜெம் தொலைக்காட்சியுடன் இணைப்பில் இருங்கள். நன்றி.